அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் நாமும் நமது பிள்ளைகளும் உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வியியல் துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் கலாநிதி ஜீவகுமாரன் எழுதிய பிரம்பு தொலைந்தது எங்கே என்ற அனுபவ கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான கலாநிதி ஜீவகுமாரனின் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. உரை சித்திரம் பிரம்பு தொலைந்தது எங்கே? எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இந்த நிகழ்வு நடந்து சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் இருக்கும் என நினைக்கின்றேன். ஆனாலும் அச்சம்பவம் எனது மனதை விட்டு நீங்காதுள்ளது. அது ஒரு புதன்கிழமை. நான் வேலை செய்த சிறுவர் பள்ளியில் அன்று குழந்தைகளை சுற்றுலா கூட்டிச் செல்லும் தினம். நான்கு ஆசிரியர்களும் பதினைந்து குழந்தைகளுமாக புறப்பட்டோம். இக்குழந்தைகள் ஆறு மாதம் முதல் மூன்று வயது வரையிலான சிறார்கள் ஆவார்கள். நடக்க முடியாத சின்னவர்கள் தள்ளுவண்டிலில் இருத்தப்பட்டனர். ஒன்பது முப்பது மணிக்கு எல்லோரும் நடக்கத் தொடங்கினோம். இரண்டு இரண்டு சிறுவர்கள் ஒருவர் கையை மற்றவர் பிடித்தபடி நேராகவும் சீராகவும் தெருவோரமாக அழகாக நடக்கத் தொடங்கினார்கள். வரிசையின் முன்பு ஓர் ஆசிரியரும் இடையே இரு ஆசிரியர்களும் வரிசையின் கடைசியில் ஓர் ஆசிரியருமாக அமைய எமது ஊர்வலம் ஆரம்பமானது. தெரு எங்கும் இயற்கை காட்சிகளை பார்த்து ரசித்தபடி ஊர்வலம் நகர்ந்தது. இடையில் ஒரு விளையாட்டு இடத்தில் ஊர்வலம் நின்றது. ஊஞ்சலாட்டம், சறுக்கி விழுதல், ஓட்டம், ஆட்டம், பாட்டு என குழந்தைகள் மகிழ்வாக இருந்தனர். நேரம் பதினோரு மணியானதும் மீண்டும் பள்ளி நோக்கி ஊர்வலம் நகர்ந்தது. திட்டமிட்டபடி மீண்டும் மதிய உணவு நேரம் பன்னிரண்டு மணிக்கு எல்லோரும் பள்ளியில் இருக்க வேண்டும். தள்ளுவண்டியை பிடித்தபடி நடந்து வந்த குட்டி பையன் ஒருவனுக்கு திடீரென ஒரு ஆசை வந்தது. நானும் தள்ளுவண்டியிலிருந்து வரப்போகின்றேன் என கேட்கின்றான்.
உனக்கு வலுவான கால்கள் உள்ளன, நீ நன்றாக நடப்பாய், நடந்து வா என அவனருகில் வந்த ஆசிரியர் கூறுகின்றார். பையன் இப்பொழுது அழத் தொடங்குகின்றான். ஆசிரியர் மீண்டும் சொல்கிறார், உன்னால் நடக்க முடியும், நடந்து வா. ஊர்வலம் இடையில் நிற்கின்றது. பையனின் பிடிவாதமும் கூடுகின்றது. நீங்கள் எல்லோரும் பள்ளிக்கு போங்கள், நானும் பீட்டரும் பிறகு வருகின்றோம். இவ்வாறு கூறினார் அவனருகில் வந்த ஆசிரியை. எமது ஊர்வலமும் பள்ளியை வந்தடைந்தது. நாங்கள் எல்லோரும் குளிருடைகளை மாற்றி கைகளை கழுவி மதிய உணவு உண்ணத் தொடங்கினோம். நேரம் பன்னிரண்டு முப்பதுக்கு மேலாகிவிட்டது. எல்லோரது கண்களும் பீட்டரையும் டீச்சரையும் தேடியபடி இருந்தன. ஆனால் அங்கே நடுவழியில் டீச்சர் மரியானாவுக்கும் பீட்டருக்கும் இடையில் ஒரு மௌன யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. நீயா நானா என இருவரும் தமது பலத்தை காட்டியபடி இருந்தனர். மரியானா கோபத்தை வரவழைக்கவில்லை, கம்பு தேடி எடுக்கவில்லை, உரத்து கத்தவில்லை. ஆனால் அன்பாகவும் தெளிவாகவும் நிதானமாக பீட்டருக்கு சொல்லிவிட்டார். நான் உன்னுடன் இருக்கின்றேன், நீ உன் நிலைமையை புரிந்து கொள். நீ சிந்தித்து உன் முடிவை கூறும் வரை நாம் இந்த தெருவோரமாகவே இருப்போம் என்று. மௌன யுத்தம் தொடர்ந்தது. நேரம் ஓடியபடியே இருந்தது. நேரம் இப்பொழுது ஒரு மணியாக போகின்றது. பீட்டர் தனது பிடிவாதத்தை கைவிட்டு மரியானாவின் கையை பிடிக்கின்றான். மரியானா, நாம் இனி பள்ளிக்கு போவோமா என கேட்கின்றார். சரி வா, உனக்கு பசிக்கின்றதா? எனக்கும் பசிக்கின்றது என கதைத்தபடி ஒருவர் கையை ஒருவர் பற்றியபடி மீண்டும் பள்ளியை வந்தடைகின்றனர். மேலே கூறப்பட்ட நிகழ்வின் மூலம் பலம் என்பது தடியிலோ பிரம்பிலோ அகப்பை காம்பிலோ அல்லது நாம் பெரியவர்கள் உரத்த குரலில் கத்துவதிலோ திட்டுவதிலோ நுள்ளுவதிலோ இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். இங்கு மரியானாவின் பொறுமையும் தானோர் ஆசிரியர் என்ற அவரது முதிர்ச்சியான சிந்தனையும் தான் அவரது வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. சாதாரணமாக நமக்கு கோபம் வரும்போது நாம் யார், நமது ஆளுமை என்ன, நமது மதிப்பு என்ன என்பதை மறந்து நாமும் சிறு பிள்ளைகள் போன்று அவர்களுடன் போட்டி போட்டு கோபப்படுகின்றோம். நம்மால் நமது பிள்ளையை திருத்த முடியாது என்ற நினைப்பில் நாம் அடிதடி என வன்முறையில் இறங்கி விடுகின்றோம். உண்மையில் பலமற்றவர்களே கோபப்படுவார்கள், தன்னம்பிக்கையற்றவர்கள் தள்ளாடுவார்கள். தமது ஆளுமையாலும் பேச்சு திறத்தாலும் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்ல முடியாதவர்களே தமது கைகளையும் பிரம்புகளையும் நம்புகின்றனர்.
நான் பெரியவன், என் பிள்ளை சிறியது, அதனை எனக்கு சமமாக தண்டிப்பது தப்பு என்ற விளக்கம் நமக்கு வருவதில்லை. அடியாத மாடு படியாது. நானும் அடி வேண்டித்தானே படித்தேன். பக்கத்து வீட்டார் அடிச்சடிச்சுத்தானே அவர்கள் பிள்ளைகள் டாக்டர் ஆனார்கள். இப்படி எல்லா விதமான கதை வசனங்களை துணைக்கு இழுத்தபடி நாம் நமது பிள்ளைகளை வளர்க்கின்றோம். கூடு கட்டி குஞ்சுகளை வளர்க்கும் எந்த பறவையும் தனது குஞ்சுகளின் இறக்கைகளை கட்டி போட்டு வேடிக்கை பார்ப்பதில்லை. தன்னம்பிக்கை குறைந்த பெற்றவர்களே தமது பிள்ளைகள் மீதும் நம்பிக்கை வைக்காது அவர்கள் வளர்ந்து பெரியவர்களான பின்பும் தமது இடுப்பை விட்டு இறக்காமல் துன்பப்படுகின்றனர். பெற்றவர்கள் வளைந்து கொடுக்கக்கூடிய குணமுள்ளவர்கள் என்பதை குழந்தை உணர்ந்து கொண்டால் அவர்களை தான் ஆட்டி படைக்கலாம் என நினைத்து குழந்தை பிடிவாதம் பிடிக்கும். முடிவு எடுப்பதில் திடமும் தீர்மானமும் உள்ள பெரியவர்களாக பெற்றவர்கள் இருப்பது மிக மிக அவசியமாகும். தவறு என ஒரு விடயத்தை சொன்னால் சொல்லப்பட்ட இந்த கருத்தில் நிதானமும் நியாயமும் இருத்தல் அவசியம். நேற்று ஒரு கருத்தை சொன்ன அம்மாவை நாளை மறு கருத்தை சொல்வதற்கு நானே தயார்படுத்தலாம் என குழந்தை தப்பு கணக்கு போடலாம். எப்படி அம்மாவை ஏமாற்றலாம் என சிந்திக்கலாம். எதற்காக நாம் பிள்ளைகளை அடிக்கின்றோம்? எப்போது அடிக்கின்றோம்? நம்மால் கட்டுப்படுத்த முடியாத போது நமது பலத்தை இழந்து உணர்ச்சி வசப்பட்டு நமது வாய்மொழியை நம்பாது உடல் மொழியை, அதாவது கையை பாவிக்கின்றோம். இங்கே நமக்கு துணைக்கு பிரம்பை கூப்பிடுகின்றோம். வன்முறையை நாமே வீட்டுக்கு கூட்டி வருகின்றோம். நமது வீட்டுக்கு குடிபுக வந்த வன்முறையானது நமது குழந்தைகளுக்கு தோழனாகின்றது. அடிதானே, அடித்தால் அடித்துவிட்டு போகட்டும் என்று குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும். முதல் முறை துப்பாக்கிக்கு பயப்படும் ஒரு மனிதன் பின்பு அடுத்த முறை துப்பாக்கியை கண்டால் அதை ஒரு விளையாட்டுப் பொருள் போன்று நினைக்க தொடங்குவான். அவ்வாறே வீட்டில் அடிவேண்டி வளரும் குழந்தை வன்முறை என்பதை பெருமையாகவும் அதுவே வீரம் எனவும் தப்பு கணக்கு போடுகின்றது. நாளடைவில் தனது வன்முறையை தனது பள்ளி தோழர்களிடமும் தெருவில் வருவோர் போவோரிடமும் காட்டுகின்றது. இந்த வளர்ச்சியானது பின்பு இக்குழந்தையை போதைப் பொருள் பழக்கத்திற்கும் கூடாத நட்புகளிடமும் கூட்டிச் செல்கின்றது. இதுவே நாளடைவில் சமுதாயத்தில் வன்முறை வெடிக்க காரணமாகின்றது. பள்ளிக்கு போகும் சின்னஞ்சிறு குழந்தைகளை கூட பஸ்ஸை கொளுத்திவிடச் சொல்கின்றது. அன்பு பாசம் என்பவற்றை குழி தோண்டி புதைக்கின்றது. என்ன குற்றம் செய்தாலும் அதற்காக மனவருத்தம் இல்லாத மனிதர்களாக இக்குழந்தைகளை வளர்த்து விடுகின்றது. அகிம்சை என்பது மிக பலம் பொருந்திய ஆயுதம் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம்.
புத்தர் வாழ்ந்த காலத்தில் அங்குலிமால் என்ற கொலைகாரன் வாழ்ந்தான். அவன் ஆயிரம் மனிதர்களை கொல்வதாக சபதம் எடுத்திருந்தான். அவன் தான் கொலை செய்த மனிதர்களின் கட்டை விரல்களை மாலையாக போட்டபடி கொலை செய்வதற்காக மனிதர்களை தேடி அலைந்தபடி இருந்தான். அங்குலிமால் இருந்த காட்டுப்பகுதியை புத்தர் கடந்து செல்ல வேண்டி இருந்தது. அனைவரும் புத்தரை அவ்வழியால் போக வேண்டாம் என தடுத்தனர். ஆனாலும் புத்தர் அவன் இருந்த பாதையில் பயணப்பட்டார். புத்தரை கண்ட அங்குலிமால் அவரை வெட்ட வந்தான். வெட்ட வருபவனை பார்த்து பயப்படாத புத்தரை கண்டு வியந்தான் அவன். உங்களுக்கு ஏதாவது இறுதியாசை இருந்தால் கோருங்கள் என்றான் அங்குலிமால். இந்த மரத்தின் கிளையை வெட்டு என்றார் புத்தர். அவனும் வெட்டினான். வெட்டியதை மீண்டும் மரத்தில் ஒட்டு என்றார் புத்தர். இதை என்னால் செய்ய முடியவில்லை என கூறி தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டான் அம்புலிமால். உன்னால் வெட்ட முடியும் என்ற செயலை மட்டும் வைத்துக்கொண்டு நீ பெரிய வீரன் என்று எவ்வாறு கூறுவாய் என கூறி அம்புலிமாலது அறியாமையையும் விழிப்புணர்வற்ற வாழ்க்கை முறையையும் புத்தர் நல்வழிப்படுத்தினார். இந்த கதையில் வரும் அம்புலிமால் போன்றே வன்முறையால் பிள்ளைகளை திருத்தலாம் என நினைப்பவர் வாழ்வும் அமைந்துள்ளது. வன்முறை என்பது வெற்றிக்கான பாதை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வெட்டப்பட்ட மரக்கிளை போன்றதே நம் குழந்தைகளின் உள்ளமும் உணர்வுகளும். வன்முறையானது நமது வீட்டை மட்டுமன்றி உலகையே அழித்து விடுகின்றது. நல்ல பெற்றோர்கள் நல்ல குழந்தைகளை நாட்டு பிரஜைகளாக ஆக்க வேண்டிய கடப்பாடு உடையவர்கள். நாம் நல்ல பெற்றோர்களாக இருப்பதற்கு எவ்வாறு எம்மை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். கற்றல் என்பதற்கும் எம்மை நாமே புடம் போட்டுக் கொள்வதற்கும் வயது எல்லை தேவையில்லை. கற்றலாவது எம் இறுதி மூச்சுள்ளவரை தொடரப்பட வேண்டிய ஆரோக்கியமான நிகழ்வாகும். அமிர்தம் ஏன் நஞ்சானது? குருஷேத்திரம் மரண ஓலங்களையும் இரத்த வெள்ளத்தையும் தாங்க முடியாது துடித்தபடி இருந்தது. அந்த நேரத்திலும் காந்தாரியின் கண்களை கட்டியிருந்த அந்த கருத்த துண்டு அகற்றப்படவில்லை. மாறாக அவள் கண்ணீரில் அது நனைந்தபடி இருந்தது. ஏற்கனவே கண்களை இழந்த திருதராஷ்டிரன் பிள்ளை பாசத்தில் தனது அறிவு கண்களையும் இப்பொழுது இழந்திருந்தான். கணவனுக்காக தன் கண்களை தியாகம் செய்த காந்தாரி நிலையும் அவ்வாறே. பிள்ளை பாசத்தில் அவளும் துடித்தபடி இருந்தாள்.
நீங்கள் நம் பிள்ளைகளுக்கு அதிக செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டீர்கள், காந்தாரி புலம்பினாள். இல்லை இல்லை, நீதான் தேவையில்லாது கண்களை கட்டிக்கொண்டு அவர்களை கட்டுப்பாட்டுடன் வளர்க்காது விட்டுவிட்டாய், திருதராஷ்டிரன் மறுதளித்தான். இப்பொழுதாவது உங்கள் கண்களின் கட்டை அவிழ்த்து விடட்டுமா மகாராணி? நானும் டென்மார்க்கிலிருந்து நடுங்கிய குரலில் கேட்கின்றேன். இல்லை இல்லை என கூறி காந்தாரி ஓலமிட்டு அழுதாள். இது கனவா இல்லை நனவா? நானும் நித்திரையின்றி புலம்புகின்றேனா என புரியவில்லை. நேரத்தை பார்த்தேன். இரவு இரண்டு மணி. வெளியே மழை கொட்டியபடி இருந்தது. போர்வையை இழுத்து மூடியபடி மீண்டும் உறங்கிவிட்டேன். அந்த அடர் வனத்தில் பாண்டவர்களான பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் கிருஷ்ணருடன் இருந்தனர். கலியுகம் எப்படி இருக்கப் போகின்றது என்ற வினா அவர்கள் மனதை குடைந்தபடி இருக்கவே அதை பற்றி கிருஷ்ணரிடம் கேட்டனர். அவர் நான்கு திசைகளிலும் நான்கு அம்புகளை வீசினார். அந்த அம்புகள் விழுந்துள்ள இடத்திற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்காக சென்று பாருங்கள். அங்கு காணும் காட்சிகளை என்னிடம் வந்து கூறுங்கள். நான் கலியுகம் எப்படி இருக்கும் என விளக்குகின்றேன் என்றார். நால்வரும் நான்கு திசைகளை நோக்கி புறப்பட்டனர். அவர்களில் சகாதேவன் ஒரு வித்தியாசமான காட்சியை காண்கின்றான். ஒரு பசு அப்பொழுது தான் ஈன்ற சின்னஞ்சிறு கன்றுக்குட்டியை நக்கியபடி இருந்தது. பார்ப்பதற்கு பாசம் ஊற்றெடுக்கும் அந்த காட்சியைக் கண்டு தன்னை மறந்து பார்த்தபடியே நின்றான். அந்த பசு தன் கன்றுக்குட்டியை நக்குவதை நிறுத்தாது தொடர்ந்து நக்கியபடியே இருந்தது. அது நக்க நக்க கன்றுக்குட்டியின் தோல் உரிந்து அதிலிருந்து ரத்தம் வழிந்தபடி இருந்தது. இந்த காட்சியை அவன் கிருஷ்ணரிடம் வந்து கூறினான். சகாதேவா, கலியுகத்தில் பெற்றவர்கள் பிள்ளைகள் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்து செல்லம் கொடுப்பார்கள். அவர்களை கண்டிப்பாக வளர்க்க மாட்டார்கள். அதனால் பிள்ளைகள் தாய் தந்தையர் போன்றும் தாய் தந்தையர் பிள்ளைகளைப் போன்றும் நடந்து கொள்வார்கள். பிள்ளை பாசம் அவர்கள் கண்களை மறைத்து அவர்களை நல்வழிப்படுத்த விடாது. நீதி நியாயம் நல்லது கெட்டது தெரியாது பிள்ளைகள் வளர்வார்கள் என கிருஷ்ணர் கூறினார். அப்படித்தான் அம்மா பாசமும் அதிகமானால் சிக்கல்தான் என கூறி சிரித்தான் பீமன். என்ன பீடிகை போடுகிறாய் பீமா என்றார் கிருஷ்ணர்.
அம்மாவின் சொல்லை தட்டப்படாது என நினைத்துத்தானே நாங்கள் ஐவரும் பாஞ்சாலியை மணந்தோம். பெற்றவர்கள் சொல்ல கேட்பதிலும் ஒரு தர்மம் வேண்டுமல்லவா மைத்துனா என கூறினான் பீமன். உண்மைதான், எதற்கும் ஒரு எல்லையுண்டு. அந்த எல்லை மீறப்படாது இருந்தால் மட்டுமே எல்லோருக்கும் நன்மை உண்டாகும். அர்ச்சுனன் அதை ஆமோதித்தான். இவ்வாறு இவர்கள் கதைத்துக் கொண்டிருந்த போது கிருஷ்ணா கிருஷ்ணா என கத்தியவாறு திரௌபதி ஓடி வருகின்றாள். எதற்காக ஓடி வருகிறாய் சகியே? கிருஷ்ணன் கேட்கின்றார். நமது ராஜ்யத்தில் தாய்மார்கள் எல்லோரும் கண்களை கட்டியபடி தம் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டுகிறார்கள். வந்து பார் கண்ணா என கூறுகின்றாள். எனது ஊரிலும் இப்படித்தான் கண்ணா, வா வா வந்து பார் என நானும் கூறுகிறேன். வருகிறேன் வருகிறேன் என சிரித்தபடி கூறிய கிருஷ்ணன் திடீரென மறைந்து விடுகிறார். கிருஷ்ணா கிருஷ்ணா என கத்தியபடி நானும் ஓடுகிறேன். தலைமாட்டில் அலாரம் கூவியபடி இருந்தது. கண்டது கனவுதான் என்றாலும் மூளை மிக தெளிவாக இருந்தது. கனவிலே திரௌபதி கூறியபடி நாமும் பிள்ளை பாசம் என்ற கருத்த துண்டினால் நமது கண்களை கட்டியபடியே வாழ்ந்து நமது பிள்ளைகளை கெடுக்கிறோம் என புரிந்து கொண்டேன். எனது நினைவலைகள் சுமார் முப்பது வருடங்கள் முன்னோக்கி ஓடியது. அப்பொழுது நான் குழந்தை பராமரிப்பு பயிற்சிக்காக ஒரு பள்ளியில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தேன். நேரம் மாலை ஐந்து மணி இருக்கும். வேலை முடிந்து பெற்றவர்கள் தமது பிள்ளைகளை வீட்டுக்கு கூட்டிப் போவதற்காக வந்தபடி இருந்தனர். நான்கு வயது நிரம்பிய மாயா மட்டும் தாயாரை காணவில்லை என அழுதபடியே இருந்தாள். அவள் புலனை மாற்றுவதற்காக நான் காட்டிய எந்த விளையாட்டுகளும் அவளது அழுகையை நிறுத்தவில்லை. எனது மூளை குறுக்காலே சென்றது. குளிர்சாதன பெட்டி அருகில் சென்று ஒரு ஐஸ்கிரீம் குச்சியை எடுத்து மாயாவிடம் கொடுத்தேன். மாயாவின் அழுகை நின்றது. அப்பொழுது மாயாவின் அம்மா உள்ளே வந்தார். பிள்ளையைக் கண்டு மலர வேண்டிய அவரது முகம் கடுகடுப்பாக மாறியது. நான் அவரருகில் சென்று வணக்கம் சொன்னேன். பதில் வணக்கம் சொன்னார். மாயாவுக்கு யார் ஐஸ்கிரீம் கொடுத்தது என கேட்டார். நானும் பெருமையாக நான் தான் என்றேன். என் பிள்ளைக்கு எதுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தீர்கள்? அவர் கேட்டார்.
அழுகிய நிப்பாட்ட என்று கூறினேன். இல்லை இல்லை, அவளுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்து கெடுத்து விட்டீர்கள். இனி எப்பொழுதும் அழுதால் ஐஸ்கிரீம் கிடைக்கும் என அவள் நினைப்பாள். நாங்கள் எமது பிள்ளைகளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் மட்டும்தான் இனிப்பு பண்டங்கள் கொடுப்போம். இப்பொழுது நீங்கள் அந்த விதியை மீறிவிட்டீர்கள், இது தப்பு என என் மீது குற்றப்பத்திரிகை வாசித்தார். நமது கலாசாரத்தில் மிகவும் சாதாரணமாக நடக்கும் ஒரு நிகழ்வு டெனிஷ் மக்கள் மத்தியில் வேறு விதமாக பார்க்கப்பட்டது. இங்கேதான் வரம்புகள், எல்லைகள், கட்டுப்பாடுகள் என கூறக்கூடிய ஒரு சொற்பதத்தை நாம் புரிந்து கொள்வது அவசியமாகின்றது. இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம், பிரம்பு தொலைந்தது எங்கே? எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.